நண்பர்களே, நம்ம நேற்று சொன்ன மாதிரி 7 0 ஸ்ட்ரைட்டாக இவங்க பாஸ் பண்ணாங்க. சரிங்களா? 6 - 1 5 வச்சு 705 பாஸ் பண்ணாங்க. இதில் வந்து 2ஆல் வகுத்து 3 37 05 போட்டு பாஸ் பண்ணாங்க. அவங்க இன்றைக்கி கொடுத்துருக்க டிப்ஸ் என்ன? 3 6 5 9 கொடுத்துருக்காங்க. இந்த 3 6 5 9ல் 2 போர்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த போர்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு போர்டு ஸ்ட்ரைட்டு ஒரு போர்டு வந்து சைடில் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது 3 6 5 9. சரிங்களா? இங்கே 3 அப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. டி போர்டில் வந்து 3 6 5 9, 6 இங்கே இருக்கணும், இங்கே 5 9 இருக்குது. எப்படி இருக்கும்? 9 பாஸ் பண்ணால் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம கணக்கில் எடுக்கணும். 3 6 5 9 ப்ளஸ் 5 போட்டால் தான் அங்கே வருது 9. 3 6 6 3 9. அப்படி இல்லைன்னா இந்த போர்டு ஸ்ட்ரைட்னா 9 இங்கே இறங்கணும், 69. சரிங்களா? 7க்கு பதில் 2 வைப்பாங்க. 2 6 9 3 6 5 9 2 போர்டு டேரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது 1 32 69 உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு வந்து 9 உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே 3 டைரெக்டாகவும் இங்கே 9ம் உட்கார வாய்ப்பு இருக்குது. அப்போது என்ன நம்பர் வரும்? 9 5 629. நண்பர்களே, உங்கள் கணிப்பில் என்ன வருது? 36 29. நம்ம கணக்கில் வர நம்பர் 629. உங்கள் கணக்கில் வர நம்பர் மட்டும் போடுங்க. ரெண்டாவது ஒரே ஒரு நம்பர் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.